ஏண்டா திருட்டு பயலே, யார அனுப்பி ஃபோன் பண்ண சொல்ற? சொல்லுடா, மரியாதையா சொல்லு. யார் அது? சொல்லுடா,
எங்க அம்மா சத்தியமா எனக்கு தெரியாது மேடம்.
சொல்லுடா. உண்மையை சொல்ல போறியா இல்ல இங்கே கொல்லவா? சொல்லுடா. இப்ப மட்டும் நீ உண்மையை சொல்லலனா விஸ்வாக்கு ஏற்பட்ட நிலைமை தான் உனக்கும் ஏற்படும்.
அப்படின்னா விஸ்வாவுக்கு கொன்னது நீங்க தானா?
இப்ப மட்டும் நீ வாயை திறக்கல, உன்னை கொல்ல போறது நானா தான் இருப்பேன்.
எங்க அம்மா மேல சத்தியமா எனக்கு எதுவும் தெரியாது மேடம். என்ன நீங்க வெளில அனுப்பாம ஜெயில கூட போட்டிருக்க. அங்கேயே களி சாப்பிட்டு என் காலத்தை ஓட்டிடுறேன். நான் உயிரோட இருந்தா மட்டும் போதும் மேடம்.
இந்த பொறுக்கி பயலும் சொல்லலன்னா வேற யார் சொல்லிருப்பாங்க?
எங்க என் பணம் எங்க? வேலை முடிஞ்சனா அமௌண்ட் கொடுக்காம ஏமாத்த பாக்குறீங்களா?
அப்போ நீங்க யாருக்குமே சொல்லல?
இது வரைக்கும் சொல்லல. அமௌண்ட் கொடுக்கலன்னா மொத்த மீடியாவுக்கும் எல்லா விஷயமும் போயிடும்.
வேண்டாம் வேண்டாம், ப்ளீஸ் அப்படியெல்லாம் பண்ணாதீங்க. உங்க அமௌண்ட் உங்களுக்கு கிடைக்கும். டாக்டரும் இல்லை, ஸ்டேஷன்ல இருந்து யாரும் இல்லை. விஸ்வா மேட்ரு எங்கிருந்து லீக் ஆயிருக்கும்?
அதெல்லாம் அவன் மீடியாவை பார்த்தா தானே. நான் டாக்டர் கிட்ட சொல்லிடுறேன், உள்ள யாரையும் அலோ பண்ணாதீங்கன்னு.
அவனை மீடியா கிட்ட இருந்து மட்டும் இல்ல, எல்லா விஷயங்கள்ல இருந்து மொத்தமா அனுப்பிட்டா. இவன் இருக்கிற வரைக்கும் கேஸ் உயிரோட தான் இருக்கும். விஸ்வாஸோட மூச்சு நின்னு போச்சுன்னா கேஸ் க்ளோஸ். நமக்கு டென்ஷன் இருக்காது, ராகுலும் சேஃப். ஆனா டிபார்ட்மெண்ட்ல இருந்து உங்க மேல என்கொயரி வரலாம்.
அதெல்லாம் ஓகே. ஆனா இந்த பிசினஸ்மேன் விஸ்வாவோட அமௌண்ட் எங்கன்னு கேட்டா?
நார்மலா ஹார்ட் அட்டாக்ல இறந்து போன பொண்ணோட கேஸ்ல ரேப் அண்ட் மர்டர்னு ப்ரூவ் பண்ணி ராகுல் எந்த தப்பும் பண்ணலேனாலும் அவ மேல கேஸ் வர மாதிரி அவங்க அப்பன் கண்டிப்பா பணத்தை கொட்டுவான் தான் நான் இவ்வளவுலாம் பண்ணுனேன். அதோட டிவியில விஸ்வாவோட நிலைமைய பார்த்தா அவங்க இத பத்தி எதுவுமே பேச மாட்டாங்க. ஒருவேளை அப்படி ஏதாவது வந்தா நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன். கோர்ட்டுக்கு கூட்டிட்டு வர்றதுக்கு முன்னாடி அவன் ஃப்ரெண்டு கிட்ட கொடுத்துட்டான்னா முடிஞ்சிச்சு. நான் போய் டாக்டரை ரெடி பண்ணணும். போய் ரெடி பண்றேன்.
நான் தப்பு பண்ணிட்டேன்டா. பணம் கிடைச்சுங்கிற ஆசையில நான் செய்யாத தப்ப செஞ்சேன்னு ஒத்துக்கிட்டு லாயரு போலீஸ நம்பி என் உயிரையே இழக்கிற நிலைமைக்கு ஆளாயிட்டேன்டா. என் குடும்பத்துக்கு சேர வேண்டிய பணத்தை இவங்களே மொத்தமா முழுங்கிருவாங்கடா. நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். இங்க பாரு, நீ வர்றதுக்குள்ள நான் உயிரோட இருப்பேனா செத்து போயிருவேனான்னு கூட எனக்கு தெரியாது. ஒருவேளை நான் செத்து போயிட்டா என் அம்மாவையோ அக்காவையோ நல்லபடியா பார்த்துக்கடா. நான் உனக்கு பணம் கொடுக்கறேன்னு சொல்லி இப்படி ஒரு பொறுப்பை ஒப்படைக்கிறேன்டா. என்ன மன்னிச்சிருடா, மன்னிச்சிருடா.
ஒரு மனுஷனோட மோசமான நிலைமைய தான் சுயநலத்துக்காக எப்படிலாம் பயன்படுத்திக்கலாம்னு அவங்க காட்டிட்டாங்க. எனக்கு ஒரு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுத்துட்டாங்க. இப்போ அவங்களுக்கு நான் யாருன்றதை காட்டுறேன். Hello Purushothaman, lawyer Kirubakar, inspector பவானியோட full டீட்டெயில்ஸையும் நான் அனுப்பிச்சிருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாது. என் பணம் எனக்கு வரணும். Hello MJ company, Praful Kumar here. Lawyer Kirubakar உங்கள் கம்பெனிக்கு பண்ண மொத்த விவரமும் என்கிட்ட இருக்கு.
வெறும் சைட் மட்டும் கொடுத்தா போதுமா? வீடு கட்டுறது எப்போ?
9 to 10 months.
நாட்டி, நான் வீட்டை பத்தி கேட்டேன், குழந்தைய பத்தி இல்ல.
யாரா நீங்க? யாரா நீங்க?
டேய், மொட்டை இருக்கிற எல்லாத்தையும் வெளிலறா.
என்கிட்ட எதுவும் இல்ல டார்லிங், உன்கிட்ட?
அவங்ககிட்ட இருக்கிறத நீயே வச்சுக்க, வண்டியில இருக்கிறத எடுறா.
டேய்,
எடுக்க போறியா இல்ல காலி பண்ணவா?
ஏய்
போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலையா?
குட்டா ஐடி ரைடு நடக்கும்ல.
பாத்தியா உன் மூஞ்சி எப்படி இருக்குன்னு?
டேய், ரெண்டு பேரும் ஒரு நல்ல போட்டோ எடு. எட்ரா எட்ரா எட்ரா, ஜூம் பண்ணிடுறா.
இன்னொரு போட்டோ எடுத்துக்கலாம்.
ஏய்
வேண்டாம்.
ஏய்.
ரொம்ப நல்லா வந்திருக்குல்ல?
அப்லோட் பண்ணா ரெண்டு பேரும் பயங்கர வைரல் ஆயிடுவாங்க.
இது அவன் பொண்டாட்டிக்கு அனுப்புனா டைவர்ஸ் கன்ஃபார்ம்.
உண்மைதான் மச்சான்.
டேய் வாங்கடா, நம்ம வேலை முடிஞ்சது.
சரி வாவா போலாம்.
அடுத்த வேலையை பார்க்கணும்ல.
சார், நீங்கள் கொடுத்த வேலையை கரெக்டாக பண்ணி முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி என்ன வேலை இருந்தாலும் சொல்லுங்கள் சார், பண்ணி கொடுத்துடலாம். சரிங்க சார், வரோம்.